சொம்பு வச்சு தண்ணி எடுத்தாந்து வைங்க வெளியே. அவன் அந்த ஊரில் போய் கேட்டுங்க தண்ணி.
ஏன் ஐயே என்ன. ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். நேற்று என்னால் நிறைய வீடியோ போட முடியல. என்ன காரணம்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஹெவியாக வேலை நடக்குது, ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை. பையன் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போயிட்டான், மருமக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க, அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் நானே மார்க்கெட்டில் போய் ஆளை கூட்டிகிட்டு வந்து நானே கூட இருந்து நேற்றெல்லாம் அப்படியே பாருங்கள், இந்த கோழி கூண்டெல்லாம் பொதராயிட்டு அந்த கூண்டெல்லாம் தூக்கி இந்த ரூமில் இருந்தது. இந்த ரூமை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டோம். அது இந்த ரூம் அப்புறமேல் போடுறேன். இப்போ இந்த ரூமுக்கு ஆற போட்டோம். அது போட்டு 4-5 மாதம் ஆயிடுச்சு. தண்ணி கேனு அப்பப்போ பால் காய்ச்சது எல்லா வேலையும் இதில் பார்த்துக்குறோம். கோழி விற்றுட்டு இதுக்குள்ளேயே போல் மரம் ஃபுல்லாக அப்படியே தரை வரைக்கும் வந்துருச்சு. மேலே மருதாணி மரம், அந்த முருங்கை மரம், எல்லா மரமும் அப்படியே தரையோடு வந்துச்சு. நேற்றெல்லாம் 2 ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து மார்க்கெட்டில் வண்டி எடுத்துகிட்டு போய் அங்கே பஸ் ஸ்டாண்டில் நிற்பாங்க. அந்த மார்க்கெட்டு அங்கே தான் ஆயிரக்கணக்கான பேர் நிற்பாங்க வேலைக்கு வந்து. அவங்கக்கிட்ட போய் 2 பேரை கூப்பிட்டு வந்து நேற்று இந்த மரத்தெல்லாம் வெட்டி இதெல்லாம் ஒன்றும் க்ளீன் பண்ணல. எல்லாம் பாருங்கள், அந்த கோழி கூண்டை கொண்டு போய் உள்ளே போக முடியாது. கோழி கூண்டை கொண்டு போய் இங்கேருந்து கூண்டை எடுத்துகிட்டு போய் அங்கே நல்லா சேஃப்டியாக இருங்க. அங்கே கொண்டு போய் மண் கொட்டிட்டாங்க. இந்த டோரை ஓப்பன் பண்ண முடியாது. அந்தாண்ட டோர் ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கேன். முந்தா செவ்வாய்க்கிழமை பெரிய ஒரு நல்ல பாம்பு வந்துச்சு. எல்லாம் புதராக இருந்து பாருங்கள். ஃபுல்லாக நேற்று ஆள் வச்சு க்ளீன் பண்ணி அந்த கோழி கூண்டு 2-3 கூண்டு இருக்குது. அது கீழெல்லாம் கல் வச்சு இங்கேருந்து பார்த்தா தெரியுதுங்களா? உள்ளே போக முடியாது பாருங்கள். அங்கே வச்சுருக்கோம் பாருங்க கோழி கூண்டு எல்லாம் ஃபுல்லாக 4 பக்கம் கல் வச்சு அது வந்து கரையான் ஏறாத மாதிரி, அடியில் பூச்சி வந்தாலும் நமக்கு தெரிகிற மாதிரி 3 கோழி குண்டு ஹைட்டாக தூக்கி அது மேலே நிறைய சீட்டு இருந்தது. எல்லாம் 12 அடியில் எல்லாம் மேலே அப்படியே மழை வந்தால் அந்த கூண்டுனாலே அது மாதிரி வச்சு செடியெல்லாம் பிடுங்கி இந்த மரத்தெல்லாம் வெட்டி இதெல்லாம் நேற்று க்ளீன் பண்ணிட்டோம். உள்ளே ஒரு 3 ஸ்லாப்பு முட்டையிடுற மாதிரி வச்சுருந்தது கோழி. அப்போ இனிமேல் கோழி வளர்த்துற ஐடியா இல்லை. ஒரே ஒரு கோழி திரிஞ்சிட்ருக்காரு. அதனால் அதெல்லாம் உடச்சி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ பாருங்கள், இன்றைக்கி இந்த வேலை நடக்குது. இது ஹைட்டு தூக்குறோம். ஐயம்மா அம்மா அம்மா தடுமாறு. நான் தண்ணி இங்கே வச்சுருக்கேன்.
அப்படி எத்தாந்து வெளியே வைங்க.
அவர் அந்த கேனை கூட தூக்கி வெளியே வைக்க சொல்லியிருப்பா. இல்லை நீ கூட எடுத்து வச்சிருப்பா.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
இந்த தண்ணி போதி குடிச்சுக்கோங்க.
அப்படியே வைங்க.
எங்கே வைக்கட்டும்?
பை சைடு சேர் மேலே வைங்க. வெளியே அந்த கல் வெளியே ரோட்டில் வைங்க.
சேரில் நான் வைக்க போகிறேன். பாருங்க, எல்லாம் இந்த வந்து துணி துவைக்கிற இடத்துல எல்லாம் சைக்கிள் எல்லாம் தூக்கி நிறுத்திட்டு வண்டிங்க பாருங்கள், பாதி வண்டி வெளியே போயிடுச்சு. இப்போ எத்தனை வண்டி நிற்கி பாருங்க. இந்த வண்டியெல்லாம் இந்த கார் பார்க்கிங் அதான் மண்ணு கொட்டிக்கிட்டு இருக்கிறோம், ஹைட்டு தூக்குறோம். அதெல்லாம் எங்கள் வண்டிங்களே பாருங்கள், எத்தனை வண்டி. 2, இங்கே 2, அங்கே 2, அது பாருங்க அந்தாண்ட என் வண்டி, அந்தாண்ட ஒரு வண்டி, 7 வண்டி. எல்லாம் பசங்க வாடகைக்கு இருக்கிறவங்களது. எங்களுது 3 வண்டி. எங்களுது ஒரு வண்டி வெளியில் போயிடுச்சு, 2 வண்டி வெளியில் நிற்குது. இப்போ இது இவ்வளோ, இது அவ்வளோ ஹைட்டு தூக்கி பாருங்கள், ரோடு மேடாயிடுச்சு, இது பள்ளமாயிடுச்சு. அதனால் இந்த மழை பெஞ்சால் தண்ணி பூரா உள்ளே வந்துடும். ரோடு மேலே இருக்கா இறங்குறாரு பாருங்க, பள்ளமாயிடுச்சு. இப்போ இந்த லோடு வந்து 2200 ரூபா ஒரு டிராக்டர் அப்படியே கலந்து கொடுப்பாங்க. சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் எல்லாம் கலந்து வரும். காலையிலே வந்துருச்சு. 2 ஆளை கூப்பிட்டு வந்து அங்கே பக்கத்தில் ஒரு வீட்டில் மண் இருந்தது, அவங்க வீடு உடச்சி கொட்டியிருந்தாங்க. அவங்கள போய் கேட்டு ஒரு 20 பாண்டு 30 பாண்டு ஆகும், 50 பாண்டே ஆகும், அவங்களுக்கே சேர்த்து கொடுக்குறேன் காசுன்னு சொல்லி பேசி கொண்டாந்து அவங்களே அள்ளி கொட்டிகிட்டு இருக்காங்க. கொட்டி இந்த பீஸ் இது இந்த சிமெண்ட்டை மேலே கொட்டி தண்ணி விட்டு அது திமுசு போட்டுடணும். போட்டுட்டு அப்புறம் ஒரு 3 நாள் காய விட்டு அது மேலே கொஞ்சம் ஒரு மூட்டையோ அரை மூட்டையோ சிமெண்ட்டுக்கு வாங்கிட்டு வந்து அப்படியே பால் காய்ச்சி ஊற்றி அப்படியே தேய்ச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சூப்பராக ஆகிடும். இன்றைக்கி வேலை இதுதான். நேற்று பூரா காலையில் 7:30 மணிலேருந்து நைட்டு 7:30 வரைக்கும் இந்த வேலை, அங்கே வேலையே சரியாக போச்சு. பயங்கரமாக இருந்தது. அதை நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் நேற்று வீடியோ போட முடியல. இன்றைக்கி இந்த வேலை தான் பாருங்கள். பழைய தரை இப்படி இருக்குது. அங்கே காரு அதுக்கு வண்டி பார்க்கிங்கு, அந்த அதையும் மேடு ஏற்றுறோம். அது குபேர மூலை. ரெண்டாவது அங்கேயும் மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே வந்துடும். அதனால் அதையும் இந்த ஒரு லோடு வாங்கி இது ரெண்டையும் சரி. அப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்தது, அவங்க இப்போ வீட்டில் உடச்சி கொட்டி வச்சுருக்காங்க. போய் கேட்டேன், எடுத்துக்கோங்கன்ட்டாங்க. இப்போ 2 ஆள் விட்டு அதை அள்ளிட்டு இருக்காங்க. அள்ளி கொட்டி இது மேலே கொட்டி அப்படியே திமுசு போட்டு அந்த மண் அள்ளி கொட்டியெல்லாம் இருக்குது. 2 வருஷம் கல் வச்சுருக்காங்க. எவ்வளோ ஹைட்டு வருதோ அவ்வளோ வரைக்கும் போட்டுட்டு இன்றைக்கி வேலை இதுதாங்க ஃபுல்லாக. இப்போ பால் வந்தால் டீ வச்சு தரணும். மதியம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சாப்பாடு காசு கொடுத்து ஹோட்டலில் தான் சாப்பிட சொல்லணும். இன்றைக்கி வேலையெல்லாம் சரியாக இருக்குங்க. இன்றைக்கி, நாளைக்கு, நாளான்னைக்கு. இன்றைக்கி வீடியோவே சமையல் வீடியோ போட முடியாது. இந்த வீடியோ தான். மீதி நான் என்ன வேலை செய்கிறான்னு நாளைக்கு எடுத்து ஒரு வீடியோ போடுறேன். நாளைக்கு மறுநாள்லேருந்து வீடியோ சமையல் வீடியோ வந்துடும். இந்த 2 நாளைக்கு எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ பாருங்கள். சென்னையில் வந்து இருந்து சம்பாரித்து என்ன பிரயோஜனம்? இதே எங்களுக்கு வாழ்க்கை பூரா சரியாக போயிடுது. இதுக்கு செலவு பண்ணவே சரியாக போயிடுது. அப்பப்போ அப்பப்போ அப்போ ஏதாவது ஒரு வேலை சரியாக இருக்குது. இன்னும் அந்த கூண்டெல்லாம் சுத்தம் பண்ணணும். நாளைக்கு வருவாங்க. நேற்று 70-80% ஓகே ஆயிடுச்சாங்க. இன்னும் ஒரு 20% கூட இல்லை, 90% ரெடி, 10% தான் இருக்குது. அந்த கல் கில்லு இதெல்லாம் எடுத்து போடணும். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லைனால நான் நிறைய குனியக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது, வேலை செய்யக்கூடாது. அதனால தான் நான் எந்த வேலையும் செய்யாத இருக்கேன். அப்பயும் நேற்றெல்லாம் கூட எல்லா வேலையும் கொஞ்சம் செஞ்சேன். இந்த இடம்லாம் பயங்கரமாக இருந்தது பாருங்கள். இதெல்லாம் ஒரு நீட்டாக பண்ணிட்டோம்.
எங்கள் வண்டிங்க காரு எல்லாமே நிற்கலாம். இப்போ கட்டில் போட்டு படுத்துக்கலாம், சேர் போட்டு உட்காந்துக்கலாம். நல்ல மாமரம், எல்லா மரமும் இருக்குது. வேப்ப மரம், மாமரம், மருதாணி மரம் எல்லாம் நேற்று கொஞ்சம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். மழை காலம் இனிமேல் மாமரத்தை மட்டும் வெட்ட மனசு இல்லை, அங்கே மட்டும் கொஞ்சம் விட்டுட்டோம். தெரு பக்கம்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாமரத்துக்கிட்ட ஃபுல்லாக குப்பை. அதே அரை நாள் ஆயிடுச்சு. அங்கே தான் ஜம்ப் பண்ணார், பண்ணி அப்படியே வெளியே ஓடிட்டார். எங்கே ஓடினாருன்னு தெரில, ஆனால் இப்போ இல்லை, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு சஸ்பென்ஸாக கல் வாங்கி வச்சுருக்கேன். அதை நான் என்ன பண்ணுறேன்னு அப்புறம் வீடியோ போடுறேன். கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எப்பயும் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வீடியோ இதுதான். திரும்ப சாயந்தரம் முடிஞ்சால் என்ன வேலை பண்ணியிருக்கேன்னு போடுறோம். நாளைக்கு என்ன வேலைன்னு போடுறேன்.